என்னோடய பசங்க ஸ்கூலில் வந்து இன்றைக்கி ஸ்போர்ட்ஸ் டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதுக்காக தான் காலையிலேயே கிளம்பி போயிருந்தோம். புகழ் வந்து இன்றைக்கி வந்து ட்ரில் டான்ஸில் இருக்கான். பூஜா வந்து எதுலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ணலை. எப்போவுமே டான்ஸில் வந்து சேர்ந்துப்பா. இந்த வாட்டி வேண்டாண்டா தம்பி மட்டும் இருக்கட்டும்னு சொல்லிட்டேன். சரி ஓகேம்மான்னு சொல்லிட்டு விட்டுட்டா. பூஜா சின்ன வயசுல இருந்து எல்கேஜி யூகேஜிலலாம் வந்து நான் ஸ்போர்ட்ஸ் டேக்கு போனதில்ல. அவங்க ஸ்கூலில் இன்வைட் பண்ண மாட்டாங்க. இந்த ஸ்கூல்லையுமே ரெண்டு வருஷமாக வந்து அவள் எதுலேயுமே கலந்துக்காததால் வந்து நான் போனதில்லை. இந்த வருஷம் வந்து புகழ் சேர்ந்துருந்ததால் நான் கிளம்பி வந்தோடனே பையன் சேர்ந்துட்டான்னு மட்டும் வந்துட்டிங்களான்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டே தான் கூட வந்திருந்தா. மற்றபடி எந்த ஒரு டான்ஸ்லேயுமே அவள் கலந்துப்பா. ஸ்போர்ட்ஸில் மட்டும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால் அதில் கலந்துக்கல. காலையில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மார்ச் பாஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க பசங்க. என்னோடய ஸ்கூல் டேஸில் எங்கள் ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸ் டே வந்து ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. நானுமே ஸ்போர்ட்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறதால ஏதாவது ஒன்றுத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணிவிடுவேன். ரொம்ப ஜாலியாக இருக்கும். அந்த ஞாபகம் வந்துச்சு. இந்த பசங்கள்லாம் அழகாக வந்து ஃப்ளாக் வாய்ஸ் பண்ணிட்டு போகும்போது பூஜா கிட்ட சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக லெவன்த்து டுவெல்த்தில் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃப்ளாகை ஹோல்ட் பண்ணுற மாதிரி நீ இருக்கணும்டான்னு. கண்டிப்பாக பண்ணுறம்மான்னு சொல்லியிருக்கா. புகழ் வந்து டான்ஸில் சேர்ந்துருக்காங்க. தேர்ட் லைனில் பார்த்திங்கன்னா சென்டராக ஒரே ஒரு பையன் மட்டும் முன்னாடி இருக்கான் பாருங்கள். அதுதான் புகழ். ஒன் இன்ச்சு மட்டும் முன்னாடி வந்து நின்று டான்ஸ் ஆடுறான். நான் இந்த பக்கம் உட்காந்துருந்ததால் அந்த அளவுக்கு அவனை கவர் பண்ணி எடுக்க முடியல. அந்த பக்கம் வந்து ஸ்கூல் பசங்கள்லாம் மட்டும் உட்காந்துட்டு இருந்ததால் அங்கே நல்லா இருந்தான். அந்த லாஸ்ட்டில் இருந்ததால் சரியாக தெரியல. எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. சிம்பிள் டான்ஸ் தான் இருந்தாலும் புகழ் ஆடுறதை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. என்ஜாய் பண்ண புகழ் ஆடுறதை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். எவ்வளோ அழகாக ஆடுது பாருன்னு சொல்லிட்டு தூரத்துலேருந்து அவனா அவன் என்னை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டான். பேரண்ட்ஸ்க்கும் வந்து கேம் வச்சுருந்தாங்க. சர்க்கிளில் வந்து ஷேப்ஸ் போட்டு மொத்தமாக வந்து அனௌன்ஸ் பண்ணுற மாதிரி. அது லக்கி கேம் தான். ஒரு நாலு ரவுண்டு போனதுக்கப்புறமா அதுலேருந்து நான் வெளியில் வந்துட்டேன். சீஃப் கெஸ்ட்டு கிளம்புனதுக்கப்புறமா ஃபுல்லாக அட்டன் பண்ணிட்டு தான் இந்த வாட்டி நான் கிளம்புனேன். பசங்களோட இன்றைக்கி ஒரு நாள் லீவ் போட்டு பசங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணது ரொம்பவே ஜாலியாக இருந்து. வர வழியில் தான் வந்து நம்மளோட ட்ரிபிள் ஃபைவ் கடை இருக்குது. பார்த்தோன்னே உள்ளே நுழைஞ்சிட்டேன். ஏன்னா அப்போ தான் வந்து ஸ்டாக்கு பிரிச்சுட்டு இருந்தாங்க. எப்போவுமே வந்து இந்த கடையில் எனக்கு நல்லா அமைஞ்சிடும். இந்த டிஷர்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னோடய பொண்ணுக்கு பர்த்டேக்கு எடுத்த பேண்ட்டுக்கு வந்து டிஷர்ட் பெருசாக சரியாக அமையலை. இங்கே தான் எனக்கு எப்போவுமே அமைஞ்சிடும். இன்றைக்கி வந்து அந்த டிஷர்ட் கிடச்சது, சூப்பராக இருந்தது. அதுக்கு சூப்பராக இருக்கும் அந்த டிஷர்ட்டு. புகழுக்குமே எப்போவுமே இங்கேயே தான் அமைஞ்சிடும். நாலு வயசு ஆகுது. இதுவரையிலும் கடையில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு டிஷர்ட் தான் எடுத்திருப்பேன். இங்கேயே வந்து அவனுக்கு நல்லா செட் ஆகிடும். இந்த ஸ்பெகட்டி வந்து நல்ல குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. இது எப்படியும் கடையில் த்ரீ ஹண்ட்ரட் டு டூ ஃபிஃப்டியாவது இருக்கும். நான் வந்து பார்த்தேன், ஒரே கலராக இருந்தாலும் பரவாயில்லன்னு ஒரு பத்து பீஸ் எடுத்துட்டேன். ஸ்கூலுக்கும் எனக்கும் வந்து யூஸாக இருக்கும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் புகழுக்குமே ஒரு நாலு டிஷர்ட் வந்து நல்லா சூப்பராக கிடச்சிருந்தது. பூஜா அப்பாவுக்கு வந்து ஒரு ரெண்டு டிஷர்ட் கிடச்சிருந்தது. இது எல்லாமே எவ்வளோ இருக்கும்னு கெஸ் பண்ணுங்கள். இது எல்லாமே எனக்கு வந்து ஒன் கேஜிலே வந்துருச்சு. சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இது எல்லாமே எனக்கு கிடச்சிருச்சு. எனக்கு என்னமோ தெரியல, லக்கு தான். என்னோடய பொண்ணு எல்கேஜி படிக்கிறதுலேருந்து இந்த கடையில் நான் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு நல்லாவே அமைஞ்சிடுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.